So நஸ்ரீனோட குரல் கேட்டாச்சு. ஸோ நஸ்ரீன் பாப்பாவோட கதைக்கான நேரம் இது. அவங்களோட ஸ்டோரி ப்ளீஸ்.
நம்ம ஸ்கூல்ல பாட்டு போட்டி நடக்க போது யாரெல்லாம் கலந்து போறீங்களோ அவங்கெல்லாம் பேர் கொடுக்கலாம்.
நான் தான் நஸ்ரீன். எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு ஆடுறதுனா ரொம்ப பிடிக்கும்.
என்னென்ன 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 தருவாய்?
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான், என் தங்கச்சி.
என்னென்னும் என்னென்ன பொழிவாய்?
என் கூட சண்டை போடுறது என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்.
போகிறேன் என் வாழ்வை செதுக்க வாய்ப்பொன்று கிடைக்க, என் கூட்டை விட்டு கொஞ்சம் விண்ணில் பறக்க.
எனக்கு எங்கள் அம்மாவையும் பிடிக்கும். ஆனால் அப்பப்போ அடிப்பாங்க கொஞ்சம்.
நஸ்ரீன் ரொம்ப சேட்டை பண்ணுவா, ஒரு இடத்துல இருக்க மாட்டா, ரொம்ப துருதுருன்னு இருப்பாள்.
என்ன அடி!
அப்பா தான் என் ஃபேவரட்.
நான் தான் நசீனோட அப்பா. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. அவங்க என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொன்னது கிடையாது. நான் சாரம் கட்டுற வேலை செய்கிறேன். அதில் ஹைட்டெல்லாம் வரும், அஞ்சு ஃப்ளோர் வரும், பத்து ஃப்ளோர் வரும், பன்னெண்டு ஃப்ளோர் வரும். இருந்தாலும் என் பசங்களை நினச்சேன்னாக்கா அந்த பயமே போயிடும். உழைக்கணும்னு தான் நினைப்பேன்.
நான் வந்து வீட்லேயே டைலரிங் பண்ணுறேன். மார்னிங் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு துணி தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பசங்களுக்கு எந்த குறையும் வச்சிடக்கூடாதுன்ட்டு அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த டைலரிங் மிஷின் இல்லைன்னா ஃபேமிலி ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
என்ன தான் நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாலும் எங்கள் ரெண்டு பொண்ணுங்க முகத்தில் சிரிப்பை பார்த்தா எல்லாமே சரியாயிடும்.
எங்கள் அம்மா அப்பா நான் எது கேட்டாலும் நோ சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நான் சூப்பர் சிங்கரில் பாடி என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ண போகிறேன்.
இப்போது நாங்கள் வந்து ஒரு படம் நடிச்சிருக்கோம். இந்த படத்தில் வந்து நாங்கள் நான் இந்த படத்தில் ஹீரோ, இவங்க ஹீரோயின், ஓகே, இவர் டைரக்டர், இதெல்லாம் தாண்டி இங்கே இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே ஹீரோ வந்து அவங்க அப்பா தான், அவங்க அம்மா தான் ஹீரோயின்.
அந்த இது பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அவர் இருக்கார்ல அவங்க அப்பா இங்கே, super sir, very good, very nice. So இது மாதிரி அப்பா அம்மா இருந்தால் என்றைக்குமே வந்து நம்ம வாழ்க்கையில் பயப்படவே வேண்டாம். Beautiful family. And நான் வந்து இது வெறும் நஸ்ரீனுக்கு மட்டும் சொல்லலை, இந்த குழந்தைங்க பெர்ஃபார்ம் பண்ணுற எல்லாருக்குமே சொல்கிறேன். அவங்க ஹீரோ அவங்க அப்பா, அண்ட் ஹீரோயின் அவங்க அம்மா, அவங்க தான் வந்து லைஃப்பில் எப்பவுமே. So it's for all the kids.
Thank you sir.
Nasreen, உங்களுக்கு வந்து ரொம்ப க்யூட்டான ஃபேமிலி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் ஃபேமிலி இருக்கிறாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தருடைய லைஃப்பில். அண்டு உழைப்பால், உங்களுடைய ஆர்வத்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் பெரிய வெற்றி, பெரிய இடம் காத்திருக்கு. அது Super Singer Junior மூலம் ஜூனியர் மூலியமாக நிறைவாக நடக்கும்.
Thank you sir.
Thank you Iman sir. Nasreen, உனக்கு என்ன வயசாகுது நஸ்ரீன்?
ஒன்பது.
நைன் இயர்ஸ்ல நீங்க பாத்துக்க வீடியோல நான் அம்மா அப்பாக்கு நான் ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்றியே, சரி என்ன மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணலான் இருக்க அம்மா அப்பாக்கு நீங்க?
இந்த சூப்பர் சிங்கரில் பாடி எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு ஆசை.
ம் இது நீ உன் அம்மா அப்பாக்காக பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா அவருக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இந்த குழந்தை நல்லா பாடுதுன்னு சொல்லிட்டு உன்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டின உன்னோட ஹெச்எம் மேம்க்கு எவ்வளோ ஆசை இருக்கு தெரியுமா?
ஆ
கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு.
ஓகே
ஃபோன் பண்ணலாமா?
மேடம் பேர் என்ன?
ஓகேக்கா.
மேடம் பேர் என்ன?
எலிசபெத்.
எலிசபெத் மேம்க்கு கனெக்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you. இந்த பொக்கிஷத்தை எங்ககிட்ட வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
வணக்கம்மா சித்ராம்மா, மனோஜ் சார், இமான், ரொம்ப thanks உங்களுக்கு. எப்படி இங்கே எங்கள் பாப்பா இவ்வளோ தைரியமாக, நாங்கள் மீட்டிங்கில் நல்லா பேசுவோம், இவரை பார்த்துட்டு எனக்கு பயமாயிட்டு இருக்குது நான் எப்படி பேச போகிறேன்னு. அது மாதிரி உங்கள் Vijay டிவிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துகள். ஏன்னா இங்கே ஆன் ஸ்டேஜ்லேயும் சரி, பேக் ஸ்டேஜ்லேயும் சரி நிறைய எஃபர்ட் எடுத்து எங்கள் மாதிரி ஒன்றும் தெரியாத கிராமத்தில் இருக்க எங்கள் குழந்தைகளை இனம் காட்டக்கூடிய ஒரு மெருகேற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய இந்த Vijay டிவியை கண்டிப்பாக மறக்க முடியாது எந்த நிலைமையிலையும். இவ போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாங்க அவங்க மம்மி. அவங்க எங்களுக்கு எப்படிம்மா அப்படின்றது சூழ்நிலை இருந்தது. இல்லை நம்ம பிள்ளை பெரிய லெவலில் வருவா, நீ கண்டிப்பாக போகணும் அப்படின்னு.
இன்னைக்கு வந்து actually we are shooting on Children's Day and இன்னைக்கு காலையில வந்து இது நடந்திருக்கு.
தன் மகளோட கனவுக்காக உழைச்ச ஒரு தாய், தன் மாணவியோட கனவுக்கு ஊக்கம் கொடுத்த ஒரு ஆசிரியர், இவங்க மூலமா இந்த பெண்ணோட குரல் இந்த மேடையில ஒலிச்சிச்சு. அது இங்க இருந்து அரசாங்கத்துக்கும் கேட்டுச்சு. இன்னைக்கு அரசோட அங்கீகாரம் இந்த பெண்ணோட கைகளுக்கு வந்திருக்கு.
எங்கள் புள்ள செலக்ட் ஆனதுக்கு எனக்கு உள்ளபடியே பெருமை. எலிசபெத் டீச்சரை வந்து நான் என்னால் மறக்கவே முடியாது.
Thank you, thank you sir.
அவ்வளோ ஒரு உத்வேகத்தோடு அந்த பிள்ளைங்களை வளர்த்து எடுத்துருக்குறாங்க. நஸ்ரீன் ஜெயிச்சுட்டு வருவாங்க.
அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என நம்முடைய பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஸ்டேஜில் இவரை பற்றி பேசும்போது எங்களுக்கு தமிழ்நாட்டு லெவல்லையே எங்கள் ஸ்கூலை சொன்னாருன்னும் போது பெரிய பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
ஓகே, ஸோ கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நர்சரின் பாப்பாக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
நாங்கள் சாதாரண சிங்கராக அவளுடைய கேள்வி ஞானத்தில் அவளை அனுப்பியிருக்கோம். சூப்பர் சிங்கராக கண்டிப்பாக நீங்கள் அவளை அனுப்புவீங்கன்னு திடமான நம்பிக்கையில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவளுக்கு எப்பொழுதும் நல்ல கருத்தையோட மத் உங்களுடைய ஆசீர்வாதங்களோட இந்த குழந்தைங்க எல்லாருக்குமே அவங்களோட ஆசீர்வாதங்களோட நல்லா வரணும்.
சூப்பர் மேடம்.
சரிதா? எல்லா பிள்ளைங்களுமே.
மேம், நிஜமாவே நிஜமாவே ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இங்கே வந்தது. நல்லா வருவா நஸ்ரீனுங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. இவ்வளோ என்கரேஜ் பண்ணுற உங்களுக்கு நாங்கள் ஒரு பஸர் கொடுக்க வேண்டாமா? ஸோ உங்களுக்காக, உங்கள் ஸ்கூலுக்காக, உங்கள் நல்ல மனசுக்காக எங்கள் சார்பில் ஒரு கோல்டன் பஸர்.